பாஜகவோடு கூட்டணி வைத்ததால தான் நாங்க தோற்று போனோம் அப்படின்னு பகிரங்கமாக பொதுவெளியில் அதிமுகவின் முன்னணி தலைவர்கள் மற்றும் அதிமுகவின் தொண்டர்கள் அனைவரும் அலறி அடித்துக் கொண்டு சொன்னபோது கூட அவர்களுடைய கருத்துக்களை மதிக்காமல் அவர்களுடைய உணர்வுகளுக்கு செவி சாய்க்காத edappadi palaniswami இன்றைக்கு ஈடிக்கும் அமலாக்கத்துறைக்கும் பயந்து தனது மகன் Mithun மற்றும் அவரது உறவினர்களை காப்பாற்றத்தான் இன்றைக்கு பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கின்றார் edappadi palaniswami. அதிமுகவின் edappadi ஆட்சி காலத்திலே தனது பதவி சுகத்திற்காக மாநில உரிமைகளை, மக்களுக்கு விரோதமான திட்டங்களை அனைத்தையும் ஒன்றிய பாஜக அரசிடம் அடகு வைத்து அவர்கள் நீட்டுகின்ற இடத்திலெல்லாம் கையெழுத்திட்ட edappadi palaniswamiக்கு திமுகவை பற்றியோ திமுகவின் திராவிட மாடல் அரசை பற்றியோ விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியும் அருகதையும் இல்லாதவர் என்பதை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி stalin என்கின்ற அந்த மகத்தான தலைவருடைய delhi பயணத்தை விமர்சனம் செய்து பேசுகின்ற edappadi palaniswami ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை போன்று பத்திரிகையாளரிடத்திலே கட்சி அலுவலகத்தை பார்க்க செல்கின்றேன் என்று பச்சை பொய்யை சொல்லிவிட்டு delhiக்கு சென்ற பிறகு 3 காரில் மாறி மாறி பாஜகவிடம் அதிமுகவை அடகு வைத்து மண்டியிட்டு பாஜகவோடு கூட்டணி என்று சொல்லிவிட்டு வந்த edappadi palaniswamiயை போன்று இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், திராவிட மாடல் அரசின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் சொன்னதை போன்று அவர் காவி கொடியும் எடுத்து செல்லவில்லை, வெள்ளை கொடியையும் எடுத்து செல்லவில்லை. மாநில உரிமைகளை பாதுகாக்க நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்து கொண்டு மாநிலங்களுக்கு தர வேண்டிய நிதியை பெற்றுத்தர அதற்கான கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார். ஆனால் உங்களை போன்று தன்னுடைய பதவி சுகத்திற்காகவும் தன்னுடைய மகன் மற்றும் உறவினர்களை பாதுகாப்பதற்காகவும் delhi செல்லவில்லை மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியின் வெற்றியை தடுப்பதற்கு நீங்கள் மொத்தமாக வந்தாலும் சரி, தனித்தனியாக வந்தாலும் சரி, திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனைகளை சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் 7வது முறையாக ஆட்சி அரியணையில் அமரும். மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி stalin எனும் நான் என்கின்ற கம்பீரத்தோடு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்பார் என்பதில் இந்த நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள்.